நமச்சிவாய வாழ்க. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்பார்கள். பசித்தோர் முகம் பார் என்றது சைவம். என் அன்பின் உறவுகளே, அவ்வழி பெருமானுடைய திருவேடம் தாங்கிய நெற்றியில் திருநீரும் கழுத்தில் கண்டிகையும் அணிந்த தொண்டர்களுக்கு அமுதுபாலித்தல், அதுவும் பசியோடு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அமுதுபாலித்தல் நமக்கு பிறவா நிலையை தரும். எனவே அந்த பசியோடு இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு அமுது படைத்தல் என்று அன்னம்பாளிப்புக்கு பெயர். அவ்வழியிலே சோழ நாட்டிலே திருநீடூர் என்ற ஊரிலே வேளாளர் குலத்தில் தோன்றியவர் முனையடுவார். போர்க்களம் நோக்கி செல்பவர் என்ற பொருளிலே இவருடைய பெயர் உண்டு. இவர் மிக சிறந்த போர்வன்மையுடையவர். இவர் பெரிய அரசர்கள் எல்லாம் போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது படைத்துணைவராக அரசருடன் சென்று பகைவரை வெல்வார். அதன் மூலம் வரும் செம்பொன்னை கொணர்ந்து அரண்பணி செய்து வாழும் ஆலயங்களில் திருத்தொண்டு செய்பவர்கள், உழவாரம் செய்பவர்கள், இப்படி தொண்டு செய்து வாழும் தொண்டர்களுக்கு மிக உயர்ந்த நல்ல உணவளித்து வழிபடுவார். தான் ஈட்டிய பொருளை அது செம்பொன் என்று ஏன் சொன்னார்கள் என்றால், போராடி வேர்வை சிந்தி உயிரை பணம் வைத்து உழைத்து சம்பாதித்த காசு. நாம் உழைத்து சம்பாதித்த பணத்தை கொண்டு தொண்டர்களுக்கு அமுதளித்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வார். நான் அன்னம்பாளிப்பு செய்கிறேன் பேர்வழி என்று தெரு தெருவாக ஒரு விளம்பரம் செய்து வாட்ஸ்அப்பிலும் முகநூலிலும் குட்டப்பிலையும் போட்டு என்ன பெரும்பொருள் வசூலித்து தன் நாமும் சாப்பிட்டு நம் குடும்பமும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் சோறு போடுதல் அது சோறு போடுதல், அமுதளித்தல் கிடையாது. ஆனால் இங்கே முனையடுவார் போர்க்களம் சென்று எதிரிகளோடு போராடி வெற்றியடைந்து அதன் மூலம் வரும் உழைப்பினால் வந்த பொன்னை கொணர்ந்து தொண்டர்களுக்கு அமுதளித்து அவர்களை வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தார். இவ்வாறு பலகாலம் பண்புடன் பணிபுரிந்து பணி செய்து பரமனின் திருவடியை சேர்கிறார். இந்த வரலாற்றிலே நமக்கு கிடைக்கக்கூடிய நீதி, நமக்கு தெரிந்த செயலை பிறரை பாதிக்காத வண்ணம் வேர்வை சிந்தி சம்பாதித்து அந்த பொருளை கொண்டு தொண்டர்களுக்கு அமுது பாலித்தால் இறைவன் அருள்வான் என்பதே இந்த பதிவிலே சேக்கிழார் அடிகள் நமக்கு கூறிய செய்தி. எனவே நாமும் முனையடுவார் வழியிலே நேர்மையாக உழைத்து அறவழியில் பொருளீட்டி அறன்பணி செய்து உய்வோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.